நீ கேட்டுக்கையா, உன்னோட ஏட்டுல இருந்து இன்னை வரைக்கும் அவ துருமரணம் அடைஞ்சது வியாழக்கிழமை சாயந்தரம் ஆறு விட்டு ஏழரை தான் இறந்துருக்கிறா.
சொல்லுங்க. ம். ஆ.
ஆனாலும் அந்த நாள்ல தான் செய்யணும், அன்னை வரைக்கும் செய்யக்கூடாது.
ம். ஆ.
இன்னைக்கு நாளைக்கே கேக்குறது அவ பொய் பேசுற, அவ பித்தலாட்டம் பேசுறையா.
ஆ. சரிம்மா.
ஆனாலும் அவ இறந்த நாள் ஆறு விட்டு ஏழரை
சரிம்மா. அந்நேரத்துக்கு செஞ்சால் போதுமாம்மா?
சரியா பதினொன்றரை மணியில இருந்து பன்னெண்டு மணி நொடிக்குள்ள அதை கொண்டு போய் சேர்த்த வேண்டிய இடத்துல சேர்த்தனா தான் அவ வாங்கிக்கிட்டு போயிட்டே இருப்பா.
ம். ஆ. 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 சரிம்மா.
இருந்தாலும் அவள் பொய் பேசுறா, நாளைக்கு போறங்கிறது சும்மா.
ஆ. ம். ஆ.
இருந்தாலும் அவ இரு மனுஷன் இருக்கிறா, இரு மனுஷன் இப்ப உடைச்சு ரெண்டாவது கண்ணியில சொல்லிடுவா.
ஆ. ஆ.
ஆனாலும் அவ சத்தியம் பண்றத பொய் சத்தியம் பண்ணுவா. நிரந்தரமா மூணு வகையால மூணு சத்தியம் வாங்கிக்கிட்டு அவளை அனுப்பிடலாம். நல்லா தெளிவா கேட்டுக்க. இது செஞ்ச நாளில இருந்து முப்பது நாளைக்கு அவ எந்த ஆண்டியும் போகக்கூடாது, இந்த ஆண்டி வரக்கூடாது. குங்குமத்தை பொட்டு மட்டும்தான் வைக்கணும், பூ வைக்க கூடாது, நல்ல மாரியா பவுடர் அடிக்க கூடாது. முப்பது நாளைக்கு அந்த மாதிரி இருக்கணும். முப்பது நாளைக்கும் உங்களோட குலதெய்வத்துக்கு விளக்க போட்டு வந்தே தீரணும்.
சரிம்மா. சரிம்மா.
நல்லா தெளிவா கேட்டுக்க.
ஆ.
எந்த குறையும் இல்லாத, எந்த சிக்கலும் இல்லாத நல்ல மாதிரியா போறேன்னு சொல்லிவிட்டா அதே மாதிரி கூட இருக்கிறவங்களும் அழுகுறாங்க. அழுது கொண்டு எங்களை ஏன் அனுப்புறேன்னு கேட்கற அளவுக்கு இன்னைக்கு வெளியே நின்று கொண்டு இருக்கிறாங்க.
ஆ.
அதனால முழுசா அவங்களை அனுப்பிவிட்டுலாம். வியாழக்கிழமை மட்டும்தான் செய்யணும்.
வியாழக்கிழமை எந்த வியாழக்கிழமை செஞ்சாலும் சரியாம்மா?
இந்த வர வியாழக்கிழமை செய்யலாம், எந்த வியாழக்கிழமை வேணாலும் செய்யலாம். ஆனா எவ்வளவு கூடிய சீக்கிரத்துல செய்யணுமோ அவ்வளவு கூடிய சீக்கிரத்துல செய்யற அளவுக்கு அவ போயிருவா.
சரிம்மா. ஆ. ஆ. சரிம்மா.
ஆனாலும் எவ்வளவு சீக்கிரம் செய்யலாலும் அடுத்த பித்தலாட்டம் பண்ணங்காட்டியும் அடுத்தது என்னென்ன கேக்குறான்னு நம்மளுக்கே தெரியாது.
ஆ. சரிம்மா. வர வியாழக்கிழமை செஞ்சால் என்ன தேவைப்படுமா? இதுக்கு என்னென்ன பொருள் வாங்கி கொடுத்தா செய்ய முடியுமா?
அவ கேட்ட பொருள் அத்தனையும் வாங்கணும்.
சரிம்மா.
அதே அத்தனையும் கொடுத்து அத்தனையும் பூஜரையில மண் விளக்கு நாலு விளக்கு வாங்கி நாலு பக்கமும் திரி போட்டு ஏழு மண் விளக்கு வாங்கணும்.
ஆ. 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 ஆ.
ஏன்னா அஞ்சு பேர் இருக்கிறாங்க.
ஆ.
ஏழு பக்கமும் ஏழு திசையிலையும் விளக்கு போட்டு அவளுக்கு பஞ்சபூதத்தை போட்டு அவளை உட்கார வச்சு அந்த பஞ்சபூதத்தை எண்ணி அந்த அஞ்சு வகையான பூவை போட்டு ஆசீர்வாதம் பண்ணி சின்ன சிரிச்சு அவ மஞ்சள் குங்குமம் ஆசைப்படுவா.
ஆ. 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 ஆ.
மஞ்சள் குங்குமம் கொடுத்து நல்ல மாரியா கன்னி பொண்ணு கன்னிமாரோட சேர்ந்து பதினஞ்சு ஏழு சக்தி கன்னிமாரோட அவளை சேர்த்து விடலாம்.
ஆ. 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 சரிம்மா.
நீ ஏழு சக்தி கன்னிமாரோட போயிடுறியா? நான் இந்த மாதிரி பொய் பேசக்கூடாது, நல்லா தெரியும். என்ன பேசுற மாதிரி பேசு,
நல்லா வேகமாக பேசு, தெளிவாக பேசு.
தெளிவா பேசுனேன்.
ஆ, ஆ.
ஆ, இப்படி தான் பேசணும்.
ஏழு சக்தி கன்னிமாரோட போனாக்கா உனக்கு எல்லாம் சேர்த்து உனக்கு எல்லாரும் பூஜை கொடுப்பாங்க. நீ அங்க போய் சேர்ந்துக்க.
சரின்னு சொல்லு.
சேர்ந்துக்கறேன் சேர்ந்துக்கறேன் சேர்ந்துக்கறேன்.
வேற என்ன என்ன வேணும் சொ கேளு, நான் சொல்ற தெளிவா.
அது இதுக்கு என்னென்ன ஜாமானம்மா இப்போ இது கொஞ்சம் சொல்லியிருக்கிறீங்க, வேறு என்ன தேவைப்படுதுமா?
வேற எதுவும் தேவையில்ல.
சரிம்மா.
கடலப்பொரி மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கணும்.
சரிம்மா.
கடலப்பொரி கொஞ்சம், எள்ளு கொஞ்சம், பால், இதுதான் மெயின்.
ஆ ஆ சரிம்மா.
ஏன்னா அந்த பொண்ணு கண்ணி கழியாத பொண்ணு.
ஆ ம். எள், பால், பொரி.
வேற வேற போதும் தானே?
போதும்,
வேற எதுவும் தேவையில்ல.
வேற எதுவும் தேவையில்ல.
இத்தனை சாங்கியமும் அவளுக்கு எந்த சாங்கியமும் பண்ணலையா. துள்ள தொல்ல அவ செத்து போயும் அவங்க பெத்தைங்க மனசு பார்த்த உடனே அல்லு துள்ளுன்னு அவளுக்கு குளிப்பாட்ட கிடையாது, மஞ்சள் தண்ணி தெளிக்காத அவளை கொண்டு புதைச்சு விட்டாங்க. அந்த வருத்தத்துல இன்னி வரைக்கும் தெளிவா பேச முடியாத நிக்கிறா. பேசுமா?
ஆமாவா?
ஆமாம்.
உன்னை என்ன எந்த சாங்கி பண்ணாங்க?
எதுவும் பண்ணலையா சாங்கியம்?
சாங்கி சாங்கி எதுவும் பண்ணல.
ஆ, உண்மையா சொல்கிறதெல்லாம்?
எந்த சாங்கியும் பண்ணல.
ஆ,
எந்த சாங்கியும் பண்ணல. சாங்கி எதுவும் பண்ணல.
அம்மா அம்மா சொல்கிறது உண்மையா?
அம்மா சொல்கிறது உண்மைதான்.
சந்தோஷம்.